ஹாய் அழகீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம புது வீட்டுக்கு போகிறனால பால் காய்ச்சறக்காக சாமி ஃபோட்டோ வாங்க வந்திருக்கோம். இது கூட வந்து கணபதி ஹோமம் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான தேவையான பொருள்கள்லாம் வந்து ஐயரண்ணா வந்து எழுதி கொடுத்துட்டாங்க. அது பார்த்திங்கன்னா பெரிய லிஸ்ட்டாகவே இருக்குது. ஸோ அதனால் வந்து அதெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் நிறையா பொருள் யூனிக்காக அழகாக சாமி ரூமில் வைக்கிற மாதிரி இருந்துச்சு. துளசி மடத்தில் விளக்கேற்றுற மாதிரி இருந்தது. அது பார்க்குறக்கு இன்னும் அழகாக இருந்துச்சு. ஆனால் எங்கிட்ட வந்து இதை விட குட்டியாக தான் இருக்குது. ஸோ நமக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்கிட்டு அது கூட வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம். அப்புறம் இன்னொரு கடைக்கு போயிட்டு நம்ம பால் காய்ச்சறதுக்கு புது குண்டா தான் வேணும் அப்படின்னாங்க. ஸோ அதுக்காக வந்து புது குண்டா எல்லாமே வாங்கினோம். பால் காய்ச்சறதுக்கு இந்த டிசைனில் என்கிட்ட இல்லை. ஸோ அதனால் இது ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இது வாங்கினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது வந்து பானை மாதிரியும் இருக்கும்ல, பார்க்குறக்கு அழகாக இருக்குது. நாங்கள் போய் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரக்குள்ள மாமா வந்து நல்லா கூட்டி கழுவி எல்லாம் சுத்தம் பண்ணி அவரும் குளித்து ரெடியான மாதிரி இருந்தார். அவ்வளோ சொட்டிங்க. இப்போ ஒரு பாக்ஸ் மட்டும் நம்ம இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டோம். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான தானியங்கள்லாம் வந்து இதில் தான் இருக்குது. அது வந்து என்னென்னா ஒரு பித்தாளை குடத்தை ஃபுல்லாக தண்ணி, ஏன்னா நைட்டே கொண்டு போய் வைக்க சொன்னார் ஐரண்ணா. ஸோ அதனால் நாங்கள் நைட்டே எடுத்துகிட்டு போக வந்துட்டோம். இது கூட என்னென்னு பார்த்தீங்கன்னா வரமிளகா, புளி, சர்க்கரை, பருப்பு, இந்த மாதிரி வந்து தானியங்கள் வைக்க சொன்னாங்க. நாங்களும் வச்சு நைட்டே வந்து எடுத்துகிட்டு வந்து கிச்சன் ரூம் இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து நாங்கள் வச்சுட்டோம். இது பண்ணுறப்போ வந்து ஏதோ புதுசாக நம்ம சாதித்த மாதிரி இருந்துச்சு. எப்போவுமே ஒரு விஷயம் ஆல்ரெடி நாங்கள் இந்த வீட்டில் இருந்த வீடு தான், பட்டு இப்போ வரோம் அப்படிங்கிறப்போ ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எப்படியோ அந்த ஒரு நீயா நானால அனிதா சம்பத்து சொல்லியிருப்பாங்க, எப்படின்னா ஒரு இடத்துல இருக்கப்போ தான் வந்து தெரியும், அந்த அந்த நிலத்துலேருந்து வானம் வரைக்கும் அது நம்மளோடது அப்படிங்கிறப்போ ஒரு ஃபீல் வரும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் வந்து இந்த வீடு எங்களுக்கு. ஸோ ரொம்பவே நாங்கள் ஹாப்பியாக இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடெல்லாம் வந்து தொடச்சி முடிச்சுட்டு நான் காவியில் வந்து அந்த முன்னாடி கோலம் போட்டால் அழகாக இருக்கும் அப்படின்னு ஐடியா பண்ணேன். ஆனால் என்னென்னா வீடெல்லாம் சுத்தமாக கழுவி எல்லாம் எடுத்தாச்சு. பட் அதுக்கப்புறம் தான் இந்த ஐடியா வந்துச்சு. இந்த எப்படின்னா இந்த தண்ணியெல்லாம் கொண்டு போய் அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் யோசனை வந்துச்சு, இந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நானும் மாமாவும் மாங்கு மாங்குன்னு அதை பண்ணிவிட்டு நாங்கள் போகிறதுக்கு மணி 2 ஆயிடுச்சு. ஏன்னா 2ல ஆகல, ஒரு 1:15 இருக்குமா மாமா?
1:30 கரெக்டாக.
1:30 ஆயிடுச்சு. ஏன்னா மறுபடியும் நாங்கள் 3 மணிங்கள இங்கே மறுபடியும் இங்கே வீட்டுக்கு வரணும் குளிச்சுட்டு, ஏன்னா பூஜை ஆரம்பிக்கணும்ல. ஸோ காலையில் வீடியோ எடுக்க முடியுமா என்னன்னே தெரில. ஸோ என்னென்னா சடனாக வீடெல்லாம் பூட்டியாச்சு பாருங்களேன். அதுக்கப்புறம் தான் ஐடியா வந்து கோலமெல்லாம் போட்டுட்டு காலையில் சிம்பிளாக போட்டுக்கலாம் தான் நினச்சோம். பட்டு இப்படி இருக்கக்கூடாது, நீட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டதுனால எனக்கு கோலம் வேறு இப்போ இடையில ரொம்ப நாள் ஆச்சு. எங்கன்னா நாங்கள் குவார்ட்டர்ஸில் இருக்கப்போ கோலம் போடுறதுக்கு இடமே இருக்காது. ஸோ அதனால் சின்னதாக வீட்டுக்கு முன்னாடி மட்டும் போட்டுட்ருப்போம். அது வந்து எப்போ வியாழன் வெள்ளி ரொம்ப ரேர் தான். ஸோ அந்த மாதிரி போடுறப்போ வந்து எனக்கு கோலங்கிறது சுத்தமாக இப்போ வரல. இப்போ வந்து வாசல் இஷ்டத்துக்கு இருக்குது. ஒரு நாள் ஃபுல் உட்காந்து போட்டாலும் கோலம் போடுறதுக்கு டைம் தான் இருக்காது. வாசல் அவ்வளோ பெருசு இருக்குது. ஸோ நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருக்கா அழகீஸ். மாமாவை நீ கோலம் போடுறீ அதுக்குள்ளே நான் அடிச்சிடறேன், காலையில் நேரத்துலேயே எழுந்திரிச்சு வரணும்னு சொன்னால். அதுக்கப்புறம் ஒரு 1:30க்கு நைட்டு பேய் மாதிரி கிளம்பி வீட்டுக்கு போயிட்டு அழகீஸ். நாளைக்கு என்ன நடக்குதுன்னு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் அழகீஸ். Bye bye.